திமுக கூட்டணிக்குள்ள இருக்கிறதுனுடைய வெளிப்பாடாக தான் திரு எல் முருகனுடைய பேச்சை பார்க்கணுமா? பொறுப்பான இடத்துல இருக்கக்கூடிய ஒரு தலைவர் அவர் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாருன்னா ஏதோ ஒரு கட்சி திமுக கூட்டணிக்குள்ள இருந்து பாஜகவோடு பேச்சுவார்த்தை நடத்த தொடங்கி இருக்கு.
அது உங்களுடைய நம்பிக்கை, நான் அப்படி எடுத்துக்கல. அவர் ஒரு பொறுப்பான அமைச்சர், அதெல்லாம் எனக்கு மரியாதை உண்டு, அவருடைய பொறுப்பின் மீதும் அவர் மீதும் மரியாதை உண்டு, அது வேறு. ஆனா அதனாலே அவர் சொல்ற எல்லா ஸ்டேட்மெண்ட்டும் சரியா தான் இருக்குங்கிறதுல எல் முருகன் உள்ளிட்டவர்கள், அண்ணாமலை உள்ளிட்டவர்கள் மிகச்சரியாக பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி கடந்த ஆண்டு ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாங்க. அப்ப அதிமுக பாஜக கூட்டணி கிடையாது. அஇஅதிமுகவிலிருந்து மிக முக்கியமான தலைவர்கள் எங்கள் கட்சியில் இணைய இருக்கிறார்கள் அப்படின்னு கோயம்புத்தூர்ல ஒரு தனியார் ஹோட்டலை சொல்லி எல்லா பத்திரிகையாளரும் அங்க வாங்கினாங்க. காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் கேமராவோட ரிப்போர்ட்டர்ஸ் காத்திருந்ததான் மிச்சம், யாரும் வரல. சாயங்காலம் போல வந்து அண்ணா இவர் நம்முடைய இன்றைக்கு பேசிய மரியாதைக்குரிய எல் முருகன் அவர்கள் வந்து, இல்லை இன்னைக்கு ஒருத்தரும் வரலங்க, நம்ம அப்புறமா சொல்றேங்க உங்களுக்குன்னு எல்லாருக்கும் அனுப்பி விட்டார். நீங்க சொல்றீங்கல்ல, அவர் பொறுப்புள்ள அமைச்சர், அவர் சொன்னா கரெக்டா தான் இருக்குங்கிறதுக்கு அப்படி ஒன்றும் எவிடன்ஸ் இல்லைங்கிறதுக்கு மிகச் சமீபத்திய உதாரணமே நமக்கு இருக்குது. அப்ப ஏன் இப்படி சொல்றாரு அப்படின்னா உண்மை வேற சார். இன்னும் ஓரிரு நாள் அவர் இந்த சொல்லாம இருந்திருந்தாருன்னா வேற ஒரு உண்மை வெளியில வந்திருக்கும், அந்த பிரேக்கிங் வந்திருக்கும். அஇஅதிமுக பாஜகவை கலத்தி விட தயாராயிடுச்சு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிமுகவை என்ன சொல்லி இவங்க அலையன்ஸுக்கு கூப்பிட்டாங்கன்னா, நம்ம அணி வலுவா இருக்குது, பாட்டாளி மக்கள் கட்சி நம்ம கிட்ட இருக்கிறாங்க, தேமுதிக நம்மளோட வந்துருவாங்க, மற்றவர்கள் இருக்கிறாங்க, நீங்களும் வந்தீங்கன்னா சரியா இருக்கும்னு சொல்லித்தான் அதிமுகவோட பேசினாங்க. எடப்பாடி பழனிசாமி சம்மதித்தார். ஆனா இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு, பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள பெரிய சண்டை போயிட்டு இருக்குது, அங்க ஒரே பஞ்சாயத்து போயிட்டு இருக்குது. அப்ப இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு பயம் இருக்கிறது. இதுல தேமுதிக வேற ஒரு குண்டை தூக்கி போட்டாங்க. நாங்க யாரோட கூட்டணிங்கிறத நாங்க ஜனவரி மாசம் தான் சொல்லுவோம். இன்றைக்கு சகோதரி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சொல்லிவிட்டார்கள், விஜய் எங்க வீட்டு பையன் அப்படிங்கிறாங்க. அப்போ எப்போ வேணாலும் தேமுதிக ஒருவேளை விஜயோட கூட்டணி சேரலாமோங்கிற ஒரு தோற்றம் இருக்கிறது. டாக்டர் கிருஷ்ணசாமி சொல்லிட்டாரு, நான் பாஜக கூட்டணி எல்லாம் இப்ப இல்லைங்க, அதிமுக கூட்டணி எல்லாம் இல்ல, அமைச்சரவையில யார் இடம் தராங்களோ அவங்கள தானே கூட்டணின்னு அவர் சொல்றாரு. அமைச்சரவையில யாருக்கும் இடம் கிடையாதுன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. அப்போ ஆசான் டேட் அதிமுகவும் பாஜகவும் தமாக மட்டும்தான் அந்த கூட்டணியில இருக்குது. இது பெரிய சிக்கல் யாருக்கு? எடப்பாடி பழனிசாமி. அப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு, நாம ஏன் தவெகவோட கூட்டணி சேரக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவுக்கு வர்றாரு. பாஜகவை கழட்டி விடுறதுக்கு அவர் தயாராயிட்டார். இந்த செய்தி எல்முருகன் அவர்களுக்கு தெரிகிறது. அப்ப ஏதாவது ஒரு நம்பிக்கை ஊட்டணும் அல்லது எதிர்கட்சி முகாமை கொஞ்சம் கலைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் இன்னைக்கு என்ன செய்யறாரு, போற போக்குல ஒரு என்ன சொல்றது, இது ஒரு சும்மா ஒரு அரசியல் டிராமா, பொலிட்டிக்கல் டிராமா. திமுக அணியில வந்து என்ன இருக்குது, பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சலசலப்பை ஏற்படுத்திக்கிறார்.
இல்ல அங்க.
ஒன்று.